நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடன் அறப்பணியாற்றும் சக அறப்பணியாளர்களை போற்றி மதித்து அன்புடன் இணைந்து பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்தும் போதிய சுதந்திரம் கொடுத்தும் ஈடுபாட்டுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக நடந்து கொள்வேன். இது ஒரு சேவை அமைப்பு என்பதையும் தொண்டு செய்வதற்கே இணைந்துள்ளோம் என்பதையும் மறவாமல் வரவு செலவுகளில் நாணயமாகவும் அரசியல் உத்திகளையும் பாரபட்சம் பார்ப்பதையும் தற்பெருமை கொள்வதையும் தவிர்ப்பேன்.
அழகாக வள்ளுவர் சொல்லுகிறார், ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல் அப்படின்னு சொல்றார். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்துக்கு சமமாக வைக்கிறார். ஏன் அப்படி வைக்கிறார் அப்படின்னா, உள்ளத்துலதான் உயிர் இருக்கான், அந்த உயிரினுடைய உண்மையை தெரிந்து கொள்வது தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. சாதாரணமாக உள்ளத்தில் இருக்கிறதை அறியறதை யாராலும் முடியாது. வள்ளுவர் ரெண்டே விஷயத்துல சொல்றாரு, அடுத்தது காட்டும் பளிங்கு போல் கடுத்தது காட்டும் நெஞ்சம் அப்படின்னு சொல்றாரு. நெஞ்சம் உள்ளம், நம்முடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது நெஞ்சம். அது நம்முடைய கண்ணாடி முன்னாடி நமக்கு எப்படி தெரியுமோ அது மாதிரி நம்முடைய முகம் வந்து உணர்ச்சிகளை வெளிக்காட்டி விடுமா. ஆனா உள்ளத்துல அறிகிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதனால் குறிப்பறையில் உள்ளவங்க யாரு என்ன பேசினாலும் இன்னொருத்தர் மனிதனுடைய கண்ணை பார்த்து தான் பேசணுமா.
அப்படி கண்ணை பார்த்து பேசும்போதுதான் பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் உணர்வார் பெரின் அப்படின்னு சொல்றாரு. ஒரு
ஐயா பாலேக்கரையா சொல்கிறது நாட்டு மாடு, அது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். நாம் வெள்ளிக்கிழமையே நாட்டு மாடை குளிப்பாட்டி பொட்டு வச்சு கும்பிட்றாங்கிறது அதனுடைய அந்த மாட்டினுடைய எல்லா பகுதியும் நாம் யூஸ் பண்ணால் விவசாயத்தில் வந்து அது பெரிய ஒரு சக்ஸஸாக வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தை நான் மற்றவங்களை ஊக்குவிக்கணும். பந்தல் போடுறவங்களுக்கு நான் போய் அட்வைஸ் பண்ணுறேன், நாட்டு காய்கறி விதையை கொடுக்குறேன். இப்போ இது ஒரு பெரிய மாற்றம் வரணும். வருங்கால குழந்தைகள் வந்து நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும். அந்த மாதிரி நிறையா இருக்காங்க சாப்பிட்றவங்க. இருபத்தாறு வருஷமாக திருப்பூரில் ஒரு ரெண்டு ஃபேமிலி சிங்கர் டெய்லர்னு நினைக்கிறவங்க நம்ம காய்கறி சாப்பிட்டு பதினேழு வருஷத்துக்கு முன்னால் அவங்களுக்கு பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. அந்த பெண் சுகப்பிரசவம். அந்த குழந்தைங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபேமிலியே ஆஸ்பத்திரி.
நார்மலாக எல்லோரும் செய்கிறது விவசாயம், நடுறோம், தேங்காய் வெட்டுறோம், இளநீ வெட்டுறோம், அப்புறம் ஊடு பயிர் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். அது இல்லாமல் நாங்கள் குட்டை நெட்டை தென்னங்கன்று உற்பத்தி பண்ணுறோமுங்க. இது எப்படின்னா, குட்டை மரத்தோட பெண் பூவில் அது அதில் இருக்கிற செல்ஃபாக இருக்கிற ஆண் பூவை நீக்கி அப்புறப்படுத்திட்டு நெட்டை மரத்தில் இருக்கிற மகரந்தை கொண்டாந்து அதில் செலக்டட் அசிஸ்டட் பாலினேஷன் அப்படிங்கிற ப்ராசஸில் நம்ம அதை செஞ்சு அதில் உருவாகிற நெத்தை எடுத்து முளைக்க வச்சா நம்மளுக்கு ரெண்டு கேரக்டரும் ஃப்யூஸ் ஆகி நல்லா டிசையர்ட் குவாலிட்டி இருக்கிற ஹைப்ரிட் சீட்லிங்ஸ் கிடைக்குது. நிறைய பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருக்குதுங்க இந்த குட்டத்தென்னை ஹைப்ரிட் தென்னை இதை பற்றி. கீழால் காய்ச்சா ஹைப்ரிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து. அப்படி இல்லைங்க. குட்டை ரகம்ங்கிறது நல்ல சுவையான இளநீர் தர ரகம். அது வந்து சீக்கிரமாக காய்க்கும், லைஃப் ஸ்பேன் கம்மி, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்தான். நோய் நொடிக்கு ரொம்பவே தாங்காது, அது செல்லப்பிள்ளை. இதையே நெட்டை மரத்தோட மகரந்தத்தை கொண்டாந்து ஃபியூஸ் பண்ணும்போது நெட்டையோட நோய் எதிர்ப்பு தன்மை மற்றும் லைஃப் ஸ்பேன் லாங்கிவிட்டி இது ரெண்டும் ஃபியூஸ் ஆகிறதுனால அது மேனேஜபிள் லெவலுக்கு நம்மளுக்கு அதனோட லைஃப் ஸ்பேனும் ஈல்டிங் ஸ்பேனும் கிடைக்குது.
உங்களோட பயணிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க மட்டும் வர்றது இல்லாமல் யார் வந்தாலும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கலாங்கிறது ஒவ்வொரு தடவையும் வர்றப்போ நாம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
இந்தியா மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இன்னுமே நம்ம சாயில் டெஸ்ட்லாம் யாருமே கரெக்டாக பண்ணுறது இல்லைங்க. எல்லாரும் பக்கத்துக்கு காட்டில் என்ன போடுறாங்களோ அதவே தூக்கி நம்ம காட்டுலையும் போட்டுறோம். நம்ம காட்டில் என்ன வேணுமோ வேண்டாமோ அது நம்ம பார்க்குறது இல்லைங்க. இதோட அடுத்த இது இது எப்படி நம்ம ரிட்ரீவ் பண்ணுறது அப்படின்னா, ஸ்வீடனில் நான் சால்மர்ஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜியில் தான் என்னோடய மாஸ்டர்ஸ் நான் பண்ணேங்க. அங்கே இருக்கிற சிவில் அண்ட் ஆர்கிடெக்சரல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரிசர்ச் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன என்ன ரிசர்ச் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த டிடிடியை வந்து ரிவர்ஸ் பண்ணலாம். எப்படின்னா பயோசார் யூஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பத்து பிளான்ட்ஸ் இருக்கிற ஒரு யூஸ் பண்ணுற ஒரு சாயிலில் வந்து பயோசார் யூஸ் பண்ணியிருக்காங்க டிஃப்ரெண்ட் ரேஷியோஸ் இல்லைங்க.
மதிப்பு கூட்டின பொருட்களை வந்து விற்பனை செய்கிறது வந்து அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போது இயற்கை அங்காடி தான் ஒரே சோர்ஸு அதை விற்கணும்னா, இல்லாட்டி அவங்கவுங்க ஒரு தனித்தனி வெப்சைட்டு அந்த மாதிரி போட்டு அவங்கவுங்க மூலிமா ஆன்லைனில் விற்கிறது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து ஒரு ஒருங்கிணைச்சு இந்த இயற்கைக்கான இதை வந்து இயற்கை மதிப்பு கூட்டின பொருட்களை ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு தளத்தில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு தளமாக உருவாக்க உருவாக்க முடிஞ்சால் அது இன்னுமே ஒரு நல்ல இதாக இருக்கும்.
நாங்கள்லாம் வந்து அப்பைக்கப்போ வந்துட்டு போகிறதுக்கே வந்து சமூகத்தில் நம்மளை சேர்ந்தவங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு அல்லது தொழில் சார்ந்த குரூப்புகள் எல்லாமே வந்து இந்த வாரம் என்ன பண்ணீங்க, அடுத்து என்ன பண்ணுறீங்க, அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு எவ்வளவோ ஆர்வமாக கேட்குறாங்க. ஒ ஒரு சிலர்கிட்ட நம்ம சொல்கிறத வச்சு சில சில மாற்றங்கள் எல்லாமே இந்த மழைநீர் சேகரிப்பு நிறையா பேர் ரொம்ப விரும்பி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மரம் வைக்கிறது இப்போ நிறையா பேர் வந்து அவங்கவுங்க இடத்துல தென்னை மரம் வைக்கிறது, பனை அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போ கூட வந்து இந்த நாட்டு மரங்கள் ஏதாவது கொஞ்சம் வந்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறையா பேருக்கு வந்திருக்குது.
பான்மலை புலி காடுகளை வளர்க்கும். நாம் ஏதோ மனிதர்கள் தான் காடு வளர்க்கிறோம்னு நினச்சிட்ருக்கிறோம். புலி காடுகளை வளர்க்கிறது, யானை காடுகளை வளர்க்கிறது நம்மை விட. இதை பற்றி பேச ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வர்றாரு. அப்புறம் ஆடை நம்ம டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிங்கிறதுனால ஒரு டெக்ஸ்டைலை பற்றி பேசுகிறதுக்கு சென்னையிலேருந்து நம்ம ஊடகத்துறை பழனிசாமி அண்ணா ஒரு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் ஹார்ட்ஃபுல்னஸ்லேருந்து ஒரு சின்ன நிகழ்ச்சி ஒன்று, குழந்தைகள் கண்ணை கட்டிக்கொண்டு பார்ப்பது, அது உள்ளுணர்வு, அதாவது அகக்கண். இப்போது அகக்கண்ணுங்கிறது ஒரு டெக்னாலஜி. அது அந்த டெக்னாலஜி பயன்படுத்தி தான் சித்தர்களெல்லாம் நிறைய எழுதி வச்சாங்க. அந்த அகக்கண்ணை எப்படி திறப்பது? நான் சொல்கிறேன் இல்லைங்களா, தவத்தில் மனக்கண் முன் கொண்டு வாருங்கள், உங்கள் தாய் தந்தையரை மனக்கண் முன் கொண்டு வாருங்கள் என்ன நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க வந்துடுவாங்க சூட்சும ரூபத்தில். அதே மாதிரி ஒரு கற்பனை காட்சியாக, கனவு காட்சியாக மரங்களுக்கு நடுவே நாம் வாழ்வதாக கற்பனை செய்து கொள்வோம் என்று சொல்வேன். இப்படி கற்பனை செய்தால்தான் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அது நிஜமாகும். நீங்கள் கார் வாங்க வேண்டும் என்று முதலில் நினைக்க வேண்டும், அதுக்கப்புறம் தான் போய் காரே வாங்குவீங்க. அந்த நினைப்பு முதல்ல வேணும். அப்போ நாம் நல்லா பொழைக்க முடியும், நாம் நல்லா வாழ்வோம், நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று முதலில் நினைக்க வேண்டும்.
அந்த முதல் நினைப்பைத்தான் நாம் இந்த வனம் அமைப்பு தொடர்ந்து செய்து வருகிறோம். ஆகவே இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொண்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது வான்மழை கூட்டத்திற்கு வருகை புரிந்து இயற்கை வேளாண்மையை பற்றிய அவசியத்தை நமக்கெல்லாம் உணர்த்திய கேத்தனூர் பழனிசாமி ஐயா, பாலசந்தானம் பயோச்சாரினுடைய மகத்துவத்தை விளக்கிய நமது புள்ளியியல் துறை விக்னேஷ், இயற்கை விவசாயத்தை ஏன் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நமது கணினி இயக்குனர் திரு கணபதி அவர்கள் நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் சுவாதி சின்னசாமி அவர்கள், இந்த அமைப்பினுடைய பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்கள், சமயோசிதமாக இன்று நம் குடும்ப உறுப்பினர்கள்தான் கலந்து கொண்டிருக்கிறோம், விளம்பரம் தேவையில்லை என்று நேரத்தை மிச்சப்படுத்திய இணை இயக்குனர் சாரி இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், இணைச் செயலாளர் திரு நடராஜன் அவர்கள், அறம் காவலர்கள், இன்று மிக தெளிவாக நன்னெறி வாசித்த சாந்தா முருகானந்தம் அவர்கள், இன்று நமக்கெல்லாம் அவர்கள் உணவு வழங்கி மகிழ்கிறார்கள். SKY டிவியினுடைய குட்டி சண்முகம் மற்றும் அறம் காவலர்கள், ஊடகத்துறை இயக்குனர் டிஎம்எஸ் பழனிசாமி, மழைநீர் சேமி சேமிப்பு இயக்குனர் திரு ஐடிஎல் பழனிசாமி, அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டும் என்று வேண்டி இந்த திருக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறையருள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.